ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். காலையிலேருந்து வீடியோவே போடலை அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. வாட்ஸ்அப்லேயும் வந்து கேட்டீங்க, கமெண்ட்லேயும் கேட்டாங்க. ஒரு நல்லுள்ளம் ஏன் போடலைன்னா இன்றைக்கி வேலை இருந்துச்சு, அப்புறம் வீட்லேயும் யாரும் இல்லை. சரி என்ன ஓடுறதுன்ட்டு விட்டுட்டேன். சமையல் வீடியோ போட்டிருக்கலாம், அதுவும் போடல. இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வந்து இப்போ ஆண்டு விழாவுக்கு வந்து கிளம்பியாச்சு, லேட் ஆயிடுச்சு. வண்டி எடுத்துகிட்டு வாம்மா. இந்த சேரீ நல்லா இருக்குது, இந்த கலர் அப்படின்னு ஜானகி அம்மா சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அது நைட்டுக்கு சூப்பராக இருக்குதுமா. அந்த ஜரிகை வெள்ளி கலரில் மின்னுது.
இதா? ம்
நைட் ஃபங்க்ஷனுக்கு நல்லா இருக்குது. இப்போல்லாம் இதுதான் வெள்ளி ஜரிகை, கோல்டன் விட வெள்ளி தான் இப்போல்லாம்.
ம் சரி, நான் போயிட்டு வரேன் சாமி.
மல்லிகைப்பூ பாருங்க கொஞ்சமாக வச்சுட்டு.
அது எனக்கு தலைவலிக்குங்க, ரொம்ப மனம் அடிக்குதுங்க நண்பர்களே. ஆண்டு விழா எங்கள் ஸ்கூலில், எலிமெண்ட் ஸ்கூலில்
ஆமாம், இப்போ டைமு ஏழு மணி ஆக போது. வர்றதுக்கு நீ எத்தனை மணி ஆகுமோ தெரியல, பார்த்து போயிட்டு வாமா.
இப்போ ஸ்டார்டிங் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, நான் போயிட்டு வரேன்.
ஆ, அங்கேயே சாப்பாடு போட்டுருவாங்களா?
சாப்பாடு போ செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
சரி பார்த்து போயிட்டு வா.
ம் சரி, நான் போயிட்டு வரேன்.
இது இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வில்வ மரத்துக்கு தீபம் போட்டிருக்குது. வில்வ மரத்துக்கும் துளசி செடிக்கும்.
ஆமாம்.
துளசி செடி அங்கே இருக்குது.
சரி.
ஆ பார்த்து பாய் சொல்லிடு ஆராதனா.
ம் இது இரு, இது இது கட்டிக்கலாம்ல இப்படி காற்றுல வரக்கூடக்கூடாது.
ஆமாம். ஆ ஆ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுமா இந்த கலரு. நீ கட்டாமே இருந்தாட்டி சூப்பராக இருக்குது.
இதா?
ஆ ஜருகியும் இந்த கலரில் இருந்தனாட்டி நைட்டு தான் நல்லா இருக்கும் போல இருக்குது. பகலில் கூட இது டல் அடிச்ச மாதிரி இருக்கு.
இந்தாச்சா?
ஆ பாய், பார்த்து போயிட்டு வா.